கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் பேர் சாரா, என் கணவர் பேர் தாவீது. எனக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க. நான் எம்கேபி நகர்லேருந்து Maratha Nesar ஊழியங்கள் பாஸ்டர் டி விக்டர் சபைக்கு நான் போயிட்டுருக்கேன். நான் 8 வருஷமாக அந்த சபைக்கு போயிட்டுருக்கேன். நான் அந்த சபைக்கு போய் ஆரம்ப காலத்துலேருந்து எனக்கு நான் ஒரு ப்ராப்ளத்தோடு தான் நான் போயிட்டுருக்கேன். எனக்கு இருந்த பிரச்சனை வந்து ஃபேமிலியில் நிறைய பிரச்சனை, ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய இருந்தது. அதனால் நான் 3 வாட்டி சூசைட் அட்டம் பண்ணேன். எனக்கு வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெறுத்துட்டு நான் 3 வாட்டி சூசைட் அட்டன் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அவருடைய சபைக்கு போயிட்டு அவர் கொடுத்த தேவனுடைய வார்த்தையும் தீர்க்க தரிசன வார்த்தைகளும் என்னை ஆறுதல் படுத்துச்சு. நான் அந்த சூசைட் அட்டம் பண்ணுற மைண்ட்லேருந்து நான் வெளியில் வர வச்சுது. இன்னைக்கு நான் ஜீவனோட நிற்கிறேன்னா pastorvictor எனக்கு கொடுத்த தீர்க்க தரிசன வார்த்தையும் தேவனுடைய ஆறுதலான வார்த்தைகள் மட்டுமே இன்னைக்கு நான் இங்கே ஜீவனோட நின்றுட்டுருக்கேன். கர்த்தருக்கு கொடான கொடி சோத்திரம். அதுக்கப்புறம் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்தது. சில நிறைய தீர்க்க தரிசனங்கள் எங்களுடைய லைஃப்பில் அவர்கிட்ட போய் நாங்கள் நிற்கும் போதெல்லாம் எங்களுக்கு கொடுக்குற அவருடைய தீர்க்க தரிசன வார்த்தைகள் ஒன்று கூட பொய்யா போகலை. இது வரைக்குமா அவர் எங்களுக்கு என்னென்ன தீர்க்க தரிசன வார்த்தை சொன்னாரோ எல்லாமே எங்களுக்கு நிறைவேறிட்டு தான் வருது. சின்ன சின்ன காரியங்கள் முத கொண்டு எங்களுடைய அன்றாட தேவைகள் காரியம் முத கொண்டு இன்றைக்கு வரைக்கும் எங்களுக்கு வந்து நிறைவேறிட்டு தான் வருது. ஒன்று கூட வீணாக போகாமல் எங்களுக்கு நிறைவேறிட்டு வருது. நாங்கள் அதை அனுபவிச்சுட்டு இருக்கோம் இந்த நாள் வரைக்கும். அப்புறம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து என் கணவருக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆச்சு. என்ன காரியங்கள் தொடர்ந்து ஆக்சிடெண்ட், மந்த்லி மந்த்லி ஆக்சிடெண்ட் ஆகிட்டே இருந்தது. என்ன காரியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப வேதனையோடு இருந்தோம். அவருடைய ஒருத்தர் வருமானம் மட்டும்தான். அடிபட்டு அவர் வீட்டில் இருக்கும் போது ஃபேமிலியை ரன் பண்ண முடியல. ஆனால் அவருக்கு ஆக்சிடெண்ட் ஆகிற காரியங்களை குறித்து எங்களுக்கு பயம் இருந்துகிட்டே இருந்தது. அப்போ நாங்கள் பாஸ்டர்கிட்ட போய் நாங்கள் பேசினோம். அப்போ அவர் சொன்னார், சில மந்திர சூனியங்கள் காரியங்களால் அவருக்கு வந்து இந்த மாதிரி அடிபட்டுருக்கு, ஆனால் அவருக்கு வந்து தேவனுடைய ரத்தம் தேவனுடைய பாதுகாப்பு இருக்குது, உன் புருஷனுக்கு ஒன்றும் ஆகாது, நீ பயப்படாத போன்னு எனக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லி என்னை ஆறுதல் படுத்தினாரு. அடிப்பட்ட ஹாஸ்பிட்டலில் இருக்கும் போது எந்த டைமில் கால் பண்ணி பாஸ்டருக்கு ப்ரேயர் பண்ண சொன்னாலும் எங்களுக்கு ப்ரேயர் பண்ணுவார். கால் பண்ண அட்டன் பண்ணி எங்களுக்கு ப்ரேயர் பண்ணுவார்.
அந்த மாதிரி சொன்னார். உன் புருஷன் அன்னைக்கு நைட்டே வீட்டுக்கு வந்துடுவான். நாங்கள் நினச்சோம் எழுந்தே நடக்க முடியல, வீட்டுக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுவாங்க போல இருக்கு, எப்படின்னு தெரியல. நான் ரொம்ப பயந்தேன். ஆனால் அப்போ பாஸ்டர் ஒரே வார்த்தை சொன்னார், இன்னைக்கு நைட்டே உன் புருஷனோட நீ வீட்டுக்கு போயிடுவ அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி அன்னைக்கு நைட்டே டிஸ்சார்ஜ் பண்ணி அமிச்சாங்க. அதுக்கப்புறம் அது எதனால் அது நடந்தது, தொடர்ந்து ஏன் நடக்குதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொன்னார். அப்புறம் தேவனுடைய வசனங்களை கொடுத்தாரு. தீர்க்க தரிசனமாக எங்களுக்கு காரியங்களை சொன்னார். அந்த காரியம் நிறைவேறிச்சு. என் புருஷன் வாழவே மாட்டான், நான் அழிச்சிருவேன்னு எங்கள் எதிர்க்க நின்று இதே மாதிரி அநேக மந்திர சூன்யங்களை நாங்கள் பண்ணுவோம், வீட்டுக்கு வந்து பண்ணுவோம், உன் பிள்ளைங்களுக்கு வந்து பண்ணுவோன்னு எங்களை நேராகவே வந்து சொன்னாங்க. அப்படி இருந்தும் அப்பா ஏசப்பா எங்கள் pastorvictor மூலமாக அவர் கொடுத்த தீர்க்க தரிசன வார்த்தையின் மூலயமா இன்னைக்கு நாங்கள் ஜீவனோட நிற்கிறோம். நீங்கள் ஜீவனோட இருப்பீங்க, நீங்கள் வாழ்ந்து இருப்பீங்க, எந்த மந்திர சூன்யமும் உங்களை ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லி அமிச்சாரு. ஒவ்வொரு காரியங்களில் நாளைக்கு நடக்க போகிற விஷயங்களில் கூட எங்களுக்கு சொல்லி நீங்கள் உஷாரா இருங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க. அதே மாதிரி இன்சிடென்ட் நடக்கும். ஆனால் அவர் சொல்லி கொடுத்த வார்த்தையின் மூலயமா நாங்கள் ஜெபிச்சுட்டு நாங்கள் போகிறதுனால அவர் சொல்லி கொடுக்குற தேவ வசனத்தை இதை சொல்லுங்க, அந்த விஷயம் நடக்காதுன்னு எங்களுக்கு சொல்லி அனுப்புவார். அதே மாதிரி அந்த இன்சிடென்ட் நடக்கும். ஆனால் அந்த நாங்கள் அந்த ஜெபத்தை பண்ணிட்டு போகிறதுனால எங்களுக்கு அந்த இன்சிடென்ட் மாறி இருக்கும். நாங்கள் ரொம்ப பெரிய ஆச்சரியமாக பார்ப்போம். அந்த மாதிரி காரியங்கள்லாம் எங்கள் லைஃப்பில் நடந்திருக்கு. பாஸ்டர் சொன்ன அனைத்து தீர்க்க தரிசனங்களும் எங்கள் லைஃப்பில் நிறைவேறி இருக்கு. நாங்கள் இங்கே ஜீவனோட நிற்கிறதுக்கு காரணம் ஏசப்பா கொடுத்த கிஃப்ட் எங்கள் பாஸ்டர். அவர் ரியல் ப்ராஃபட் இல்லை, ரியல் ப்ராஃபட்.